சிவாய நம. சிவ உறவுகளே, அம்பாளுடைய அருளாசியோடு இறைவனை எப்படி ஆலயத்திலிருந்து நமது இல்லத்திற்குள்ளும் உள்ளத்திற்குள்ளும் கூட்டி வருவது என்பது பற்றி உங்களிடம் சிறிய ஒரு தகவல். இறைவனை நாடி ஆலயத்திற்கு செல்லும் பொழுது வீட்டையும் பரிசுத்தப்படுத்தி நாமும் குளித்து அகம்புறம் சுத்தம் செய்து அப்படி ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆலயத்திற்கு அம்பாளாக இருக்கட்டும், ஐயனாக இருக்கட்டும், அவர்களுக்கு அபிஷேகத்திற்குள்ள பொருள்கள் வாங்கி செல்ல வேண்டும். கோவிலுக்கு சென்றவுடன் கோவிலில் உள்ள அந்த குளங்களில் நாம் காலுகையை சுத்தப்படுத்தி முகத்தை சுத்தப்படுத்தி பிறகு ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும். வாங்கி வந்த பொருள்களை ஆலய பணி செய்யும் இறைவனுக்கு பணிவிடை செய்யும் பிராமணராக இருக்கட்டும், பூஜாரியாக இருக்கட்டும், அவர்களிடம் கொடுத்துவிட்டு நாம் அமைதியாக இறைவனை பூஜித்துக் கொண்டு இருக்க வேண்டும். அவர்கள் அபிஷேகம் செய்வதை பார்த்து கொண்டிருக்க வேண்டும். பிறகு அவர்கள் அபிஷேகம் செய்துவிட்டு அந்த நாம் கொண்டு போன அந்த அர்ச்சனை சாமான்களை பூஜை செய்துவிட்டு பிறகு பிரசாதமாக அந்த அர்ச்சனை தட்டை நம்மளிடம் கொடுப்பார்கள். அதை வாங்கி கொண்டு நாம் கோவிலை ஒரு வலம் வந்து ஒரு இடத்தில் அமைதியாக உட்காருவோம். அங்கேதான் நாம் இறைவனை பற்றி கொள்கின்ற இடம். அமைதியாக உட்கார்ந்து நாம் தியானிக்க வேண்டும். தியானம் என்றால் என்ன? வீட்டில் நாம் இறைவனை நினைத்து கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று எப்பொழுது ஆசைப்பட்டோமோ அப்படி ஆசைப்பட்டு அங்கு என்ன என்ன நிகழ்வுகள் நடந்தது, குளித்தது, நம் வீடை சுத்தப்படுத்தியது, பிறகு நாம் கோவிலுக்கு வந்தது, கோவிலில் சாமியோடைய பூஜைகள் பார்த்தது, அபிஷேகங்கள் பார்த்தது, இதையெல்லாம் நினைவு கூர்ந்து படிப்படியாக நினைவு கூர்ந்து நாம் அந்த உட்கார்ந்த இடம் வரைக்கும் உள்ள நினைவுகளை அப்படியே ஓட்டி பார்ப்பது. அப்படி ஓட்டி பார்க்கும்போது அங்கே நம்மளுடைய மனம் வெற்றிடமாகின்றது. ஒரு இடம் வெற்றிடமாக இருந்தால்தான் மற்றொருவர் அந்த இடத்தில் அமர முடியும். அதுபோல் நம்மளுடைய மனதை புனிதமாக்கி வெற்றிடமாக்கி அந்த சிம்மாசனத்தை அப்படியே புனிதமாக்கி வைத்து விட்டோம் என்றால் இறைவன் நேராக வந்து அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து விடுவார். பிறகு நாம் நினைத்ததெல்லாம் ஜெயமாக்கும். அம்பாளாக இருக்கட்டும், ஐயனாக இருக்கட்டும், நம்மளுடைய மனம் எனும் சிம்மாசனத்தில் அமர்ந்து விட்டார்கள் என்றால் நாம் நினைத்த காரியமெல்லாம் ஜெயமாகும்.
அதேபோல் வீட்டிற்கு வந்த பிறகும் சுத்தபத்தமாக வெள்ளி திங்கள் இப்படி நல்ல நாள்களில் வீடை பெருக்கி சுத்தப்படுத்தி அந்த அம்பாளுடைய நினைவாக நீங்கள் இருந்து அவர்களுடைய நாமத்தை உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். எப்படி ஒரு வாகனத்தை ஓட்டிச் செல்லும் டிரைவர் அவருடைய ஓனரை, அவருடைய முதலாளியை வீட்டிற்கு கூட்டி வர வேண்டும் என்றால் அவர் எவ்வளவு பரிசுத்தப்படுத்தி அந்த வாகனத்தை, அந்த வாகனத்திற்குள் நம்மளுடைய முதலாளி வந்து அமர வேண்டும் என்பதற்காக அவர் ஒரே நினைவாக காத்து கொண்டிருந்து அவர் வீட்டிலிருந்து வரும் பொழுது, முதலாளி வீட்டிலிருந்து வரும் பொழுது கவனமாக இருந்து கதவை திறந்து அந்த சீட்டில் உட்கார வைத்து கொண்டு வருவார் அல்லவா? அதுபோல்தான் அங்கே கவனக்குறைவு ஏற்பட்டால், அதாவது டிரைவருக்கு கவனக்குறைவு ஏற்பட்டால் முதலாளி வீட்டிலிருந்து வந்து அவரே முதலாளியே கதவை திறக்கும் சூழ்நிலை வந்தால் அந்த கார் ஓட்டுநரை என்ன தண்டனை கொடுப்பாரோ அந்த தண்டனைக்குள்ளாக்குவோம். நாம் ஆலயம் சென்று அமைதியாக இருந்து நம்மளுடைய சிம்மாசனத்தை பரிசுத்தப்படுத்தி திறந்து வைக்கவில்லை என்றால் அந்த சிம்மாசனத்தில் வந்து இறைவன் உட்காரும் நேரம் நாம் இடையூறு கொடுத்தோம் என்றால் அந்த டிரைவருக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை நம்மளுக்கும் கிடைக்கும். அதனால் பரிசுத்தப்படுத்தி வையுங்கள் மனதை. மனம் என்னும் சிம்மாசனத்தில் அம்பாள் வந்தாமர. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய நம.